எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்க போற தலைப்பு பாத்தீங்கன்னா, ஏழரை சனி காலங்களில் திருமணம் செய்யலாமா? இதற்காக தான் அந்த பதிவு. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா மக்கள்ல பெரும்பாலான மக்கள் த பிள்ளைகள் வந்து சின்ன வயசுலேருந்து படிப்பாங்க. படிப்பு முடிச்சுட்டு ஒரு வேலைக்கும் போயிடுவாங்க. வேலைக்கு போயிட்டு அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு கை நிறைய நிறையா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நல்ல வருமானம் வந்ததுக்கு அப்புறம் இந்த காலத்துல பையன் பொண்ணு ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்க, ரெண்டு பேருமே படிக்க வைக்கிறாங்க, ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்க. அப்படி நல்ல சம்பாத்தியம் வந்ததுக்கு அப்புறம், அதாவது நல்ல சம்பளம் வந்ததுக்கு அப்புறம் இனிமே அடுத்தது என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க பெற்றோர்கிட்ட வரும். அப்ப அந்த பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, அடுத்தது என்ன, திருமணம் தான், காலகாலத்துல திருமணம் பண்ணி வச்சுட்டா நம்மளோட கடமை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவாங்க. அப்ப முதல் முறையா அந்த ஜாதகத்தை கையில் எடுப்பாங்க. ஏன்னா எதை வச்சு திருமணத்தை ஆரம்பிக்கிறது, அதுக்கு ஏதாவது நேர காலம் பார்க்கணும். இந்த காலத்துல திருமணம் கை கூடுமா இல்ல கை கூடாதா, பொண்ணு எப்படி அனுப்ப அமையும், இல்ல பையனா இருந்தா பொண்ணு எப்படி அமையும், பொண்ணா இருந்தா மாப்பிள்ளை எப்படி அமையும், இப்படி பல குழப்பங்கள் வரும் இல்லையா? ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, ஜாதகத்தை முதல்ல கையில எடுத்துட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட போவாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன குழப்பம் வரும்னா, ஜோதிடர்கிட்ட போகும்போது சில பேர் ஆஹ் குரு தசை வந்துருச்சு, குருபலன் வந்துருச்சு, பண்ணலாம் அப்படிம்பாங்க. சில பேர் ஏழரை ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, கொஞ்சம் தள்ளி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதுல பல பல பேருக்கும் பல மாதிரி கருத்து உண்டு. ஆனா பொதுவான கேள்வி எப்படின்னா, ஏழரை சனி காலகட்டத்துல பெரும்பான்மையான மக்கள் பயப்படுவாங்க எந்த ஒரு விஷயம் பண்றதா இருந்தாலும், அதுதான் உண்மை. ஆனா ஏழரை சனி காலகட்டத்துல திருமணத்திற்கு தடையா அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம இங்க எழுப்பியிருக்கோம். ஒரே வரியில சொல்லணும்னா, ஏழரை சனி காலத்துல திருமணத்திற்கு தடை கிடையாது, திருமணம் தாராளமாக செய்யலாம். இன்னும் சொல்ல போனா ஏழரை சனி காலத்துல திருமணம் செய்து மிக சந்தோஷமாக தன்னோட வாழ்க்கையை நகர்த்தினவங்களாம் அவங்க உண்டு. ஏழரை சனி வந்து திருமணத்தில் வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்காதா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா நிச்சயமா கொடுக்காது. அதாவது இன்னும் சொல்ல போனா ஏழரை சனியில ஆஹ் விரய சனி நடக்கும்போது, அதாவது ராசிக்கு முன்னாடி வீட்டுல வந்து சனி உட்காரும் போது இந்த மாதிரி திருமணம் போன்ற சுபகாரியங்கள் பண்ணும் பொழுது, நிறைய செலவு பண்ணி சுபகாரியங்கள் பண்ணும்போது அது மிக மிக சிறப்பானதா இருக்கும். ஏழரை சனியோட தாக்கம் இன்னும் சொல்ல போனா நல்ல விதமா அது மாற்றம் அவங்களுக்கு. ஸோ ஏழரை சனியில் நடந்தா வேற ஏதாவது திருமண முறிவு அந்த மாதிரிலாம் ஏற்படுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் உங்களுக்கு வர வேணாம். ஏழரை சனியில திருமணம் தாராளமாக பண்ணலாம். அந்த வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். ஏன்னா ஏழரை சனியில தான் மனதிற்கு அதிகமான சந்தோஷங்கள் தேவைப்படும். அப்ப திருமணம் போன்ற சுபகாரியங்கள் பண்ணும்போது, அபியஸா திருமணம் பண்ணும்போது ஒரு பொண்ணு பையன் குடும்பத்தை வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அப்ப நிச்சயமா பெரிய சந்தோஷத்தோட தான் அந்த வாழ்க்கை நகரும். அதனால ஏழரை சனியில நிச்சயமாக திருமணம் செய்யலாம். நன்றி, வணக்கம்.